சீசர்களே, இன்று இரவில் தானே நீங்கள் எல்லோரும் என் நிமித்தம் இடறல் படுவீர்கள். ஏனெனில் மேய்ப்பனை அடிப்பேன், மந்தையின் ஆடுகள் சிதறுண்டு போகும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு தடை மனம் திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து.
சுவாமி, உம்மை குறித்து எல்லோரும் இடரல் பட்டாலும் நான் ஒரு காலம் இடரல் படவே மாட்டேன் சுவாமி.
ராயப்பா, இன்று இரவில் தானே சேவல் இருமுறை கூவும் முன் நீ நம்மை மும்முறை மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன்.
ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மோடு கூட சாக வேண்டியிருந்தாலும் சாவேனே அல்லாமல் உம்மை மறுதலியேன் சாமி.
ராயப்பா, உன்னை கோதுமை போல் புடைக்கும்படி சாத்தான் நம்மை கேட்டுக்கொண்டான். ஆனால் நாம் உமக்காக வேண்டிக் கொண்டோம். நீ ஒரு தடவை மனம் திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து. சீசர்களே, நாம் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே அமர்ந்திருங்கள். ராயப்பா, அருளப்பா, யாகப்பா மூவரும் என்னோடு கூட வாருங்கள்.
என் பிதாவே, என் பிதாவே, பாவியான மனிதருடைய வேஷத்தை நான் தரித்திருந்தாலும் பரலோகத்தில் உம்மோடு கூட ஒரே சுபாவமாய் ஒன்றித்திருக்கும் உமது நேசகுமாரன் நான் அல்லவோ? நான் எடுத்த இந்த பலவீனமான மரண வாதை நிறைந்த துக்க சோகம் அடைந்திருக்கும் என் பரிதாபமான கோலத்தை பாரும். என் மீது சுமத்தப்பட்டிருக்கும் உலக மனுக்குலத்தின் பாவச் சுமைகள் இம்மாத்திரம் என்று கணக்கில்லையே. நான் எவ்வளவுதான் கடினமான பாடுபட்டாலும் என் ரத்தமெல்லாம் சிந்தி என் ஜீவனையே இழந்தாலும் அதன் பலனை அடையாமல் நித்திய நரகத்துக்கு போகும் ஆத்துமங்களுக்கு கணக்கில்லை. என் நேசபிதாவே, நான் அடையும் கொடிய பாடுகளையும் அவமானமான மரணத்தையும் விலக்கி உலகத்தை வேறு வழியாய் ஈடேற்ற உமக்கு சித்தம் உண்டானால் அவ்விதமே செய்தருளும். ஆயினும் என்னுடைய மனதின்படி வேண்டாம், உமது திருச்சித்தத்தின்படியே ஆக கடவது.
சீசர்களே, நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் என்னோடு விழித்திருந்து ஜெபம் பண்ணக்கூடாதோ? என் ஆத்மமானது மரணத்துக்கு ஏதுவான துயரமடைந்து கொண்டிருக்கிறது.
மகா தயாளம் நிறைந்த என் பிதாவே, என் நேச தந்தையே, உமது திருச்சித்தத்தின்படியே என் மீது வரப்போகிற அது பயங்கரமான மரணவாதிகளை நான் அனுபவியாமல் விலக்க தேவரீருக்கு சித்தம் உண்டானால் அவ்விதமே செய்தருளும். அல்லது அவைகளை எல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்பது தேவரீருக்கு சித்தமானால் அவ்விதமே அனுபவிக்க மனதாயிருக்கிறேன்.
அப்பா, என் நேச அப்பா, இரக்கம் நிறைந்த என் தந்தை, உமது நேச திருக்குமாரனாகிய என் மீது தயவாயிரும். உமது பட்சமுள்ள ஏகசுதனான நான் உலக ரட்சணியத்திற்காக அனுபவிக்க போகிற கூடிய பாடுகளையும் அவமானமான சிலுவை மரணத்தையும் குறித்து நான் எடுத்த இந்த மனித சுபாவத்தை குறித்தும் என்னை உமது தயாளமுள்ள திருக்கண்களால் நோக்கி அருளும். ஆயினும் என் மனதின்படி வேண்டாம், உம்முடைய திவ்ய திருச்சித்தத்தின்படியே ஆக கடவுது.
மனுவேலா மனம் மயங்காதே துன்ப வாதனை கண்டு தயங்காதே. வானுலகில் திருத்துவ நடுவா மகிமையில் இருந்தே மானிட மீது வாஞ்சை கொண்டு மனுருவானே. ஈன மரணம் துயரவ மானம் இனிதெனத் தெரிந்தே மனுவேலா மனம் மயங்காதே துன்ப வாதனை கண்டு தயங்காதே. உண்மையல்லாது உலகத்தின் மாந்த பொய் வழியேது செம்மலே மனுவை தேவுலகத்தில் சேர்ப்பவர் யாரோ? அம்பரன் சித்தம் இவ்விதம் இருத்தல் அறியீரோ தேவா. பூதல மாந்த தீதினை நீக்கி புண்ணுலகேற்ற வாதனை கொடுமை சிலுவை மரணம் வகைதனையேற்றி மனுவேலா மனம் மயங்காதே துன்ப வாதனை கண்டு தயங்காதே.
ஓ தேவகுமாரனே, என்று வாழும் இறைவனின் மகனே, நீர் இப்பொழுது படுகிற வியாகுலங்களையும் கஸ்திகளையும் நான் அறிந்திருக்கிறேன். துயரப்படுவோருக்கு ஆறுதல் அறிவிப்பவர் நீரல்லவோ? நான் எவ்வித உமக்கு ஆறுதல் சொல்வேன்? பாவத்தால் கெட்டுப்போன மனுகுலத்தை மீட்டு ரட்சிக்க வேண்டுமென்கிற கருணையும் தயையும் உள்ளவாருக்கு மட்டுமே இந்த பாடுகள். உம்மை விட்டு விலகாத நீர் மனிதருக்கு மோட்ச ஜீவியம் கொடுக்க வேண்டுமென்று நீரே மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்ட வழி இதுதானே. ஆகையால் இந்த கொடிய பாடுகளையும் நிபிர்ந்தமான சிலுவை மரணத்தையும் நீர் அணிவிக்க வேண்டும் என்பது பிதாவின் சித்தமாகும்.
சீசர்களே, இப்போது நீங்கள் நித்திரை செய்து இளைப்பாருங்கள். நான் மாத்திரம் விழித்திருந்து காத்திருப்பேன். மனுமகனை குறித்து எழுதப்பட்டவைகள் நிறைவேறும் காலமும் மனுமகன் பாடுபட வேண்டிய நேரமும் அடுத்திருக்கிறது. சதிகார சீசன் நம்மை யூதர்களுக்கு காட்டிக் கொடுக்க போகிறான். அந்த படையில் நான் மாத்திரம் அகப்படப் போகிறேன். நான் மாத்திரம் ஜீவ பலியாக போகிறேன். என் மக்களே, நீங்கள் சற்றேனும் அஞ்சாமலும் கலங்காமலும் சுகமாயிருங்கள்.
யூதர்களே, வாருங்கள். உங்கள் குருக்களிடம் ஒப்பந்தம் செய்தபடி என் குருவை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்.
சீசர்களே, வாருங்கள். இதோ நம்மை காட்டிக் கொடுப்பவன் வந்து கொண்டிருக்கிறான்.
யூதர்களே, அதோ பாருங்கள், தெரிகிறது ஒலிவ மலை. அதன் அடிபாகத்தில் தான் கெத்செமனி என்னும் பூங்காவன தோட்டம் இருக்கிறது. இப்போது அங்கேதான் என் குரு ஜெபம் செய்வார். நீங்கள் சந்தடி செய்யாமல் வாருங்கள். சிநேகிதர்களே, பூங்காவன தோட்டம் வாசல் அருகில் வந்துவிட்டோம். இனிமேல் மிகவும் சந்தடி செய்யாமல் ஜாக்கிரதையுடன் அடிமேல் அடி வைத்து பதுங்கி பதுங்கி வாருங்கள். ஏனென்றால் முன் சில தடவைகளில் யூதர்கள் அவரை பிடிக்க எத்தனித்த போது அற்புதமாய் மறைந்து போனார். ஆதலால் ஜாக்கிரதையுடன் வாருங்கள். போவோம் வாருங்கள்.
வாருங்கள், போவோம்.
யூதர்களே, சமீபத்தில் வந்துவிட்டோம். நான் யாரை கட்டி முத்தமிடுகிறேனோ அவர்தான் என் குரு சேசு நசரேனு. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். குருவே வாழ்க.
எதற்காய் வந்திருக்கின்றாய்? யூதாசே, மனுமகனை முத்தமிட்டா காட்டிக் கொடுக்கிறாய்? நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நாங்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம்.
இயேசு நாம் தான். எழுந்திருங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நாங்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம்.
நசரேயனாகிய இயேசு நாம் தான். எழுந்திருங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நாங்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடி வந்தோம்.
நீங்கள் கத்திகளோடும் தடிகளோடும் இந்நேரத்தில் திருடனை பிடிக்க வருவது போல் வந்ததென்ன? நாம் நாள்தோறும் தேவாலயத்தில் உங்கள் நடுவில் போதித்துக் கொண்டிருந்தேனே, அப்போது நீங்கள் நம்மை பிடிக்கவில்லையே. ஆனாலும் வேதாகமங்களில் ஆனாலும் தீர்க்கதரிசிகளால் பிடிக்கவில்லையே. ஆனாலும் நீங்கள் என்னை பிடிக்கும் போது என்னுடைய போர் வீரர்கள் 12 சேனைகளுக்கு அதிகமான தூதர்களை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்றும் நீங்கள் விசுவசிக்கிறதில்லையோ? என் பிதா நிரூபித்த இந்த பாத்திரத்தை நாம் பானம் பண்ண வேண்டாமோ? வேதாகமங்களில் எழுதப்பட்டவைகள் நடைபெற வேண்டாமோ? தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டவைகள் சம்பவிக்கப்பட வேண்டாமோ? என்னை மட்டும் பிடிக்க வந்தீர்களேயானால் இவர்களை போக விடுங்கள். நசரேயனாகிய இயேசு நாம் தான்.
சகோதரர்களே, யாரோ ஒருவன் என் காதை வெட்டி விட்டான். ஐயோ!
வாயப்பா, வாளை உரையிலே போடு. வாளை எடுத்தவன் வாளாலே மடிவான். நான் என் பிதாவை மன்றாடக்கூடாதென்றும் அவர் 12 சேனைகளுக்கு அதிகமான வான தூதர்களை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்றும் நீங்கள் விசுவசிக்கிறதில்லையோ? என் பிதா நிரூபித்த இந்த பாத்திரத்தை நாம் பானம் பண்ண வேண்டாமோ? வேதாகமங்களில் எழுதப்பட்டவைகள் நடைபெற வேண்டாமோ? தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டவைகள் சம்பவிக்கப்பட வேண்டாமோ?
ஏப்பா.